ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு சூப்பர் ஆலயம். அதாவது திருவள்ளூரில் வந்து வைத்திய வீரராகவர் ஆலயம், பெருமாளுடைய ஆலயம் இங்கே இருக்குது. ரொம்ப பழமையான ஆலயம், ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம். அந்த பெருமாள் இருந்தாலே பக்கத்தில் ராகவேந்திரர் வந்துருவார், நம்ம குருநாதர் இல்லையா? அதே மாதிரி நீங்கள் பார்த்தோன்னா அந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ராகவேந்திரருடைய மடம் இருக்குது. ஒரு அற்புதமாக இங்கே ராகவேந்திர சுவாமி மிருத்திகை சுரூபத்தில் இங்கேருந்து ஆசி கொடுத்துட்டு இருக்கிறாரு. உண்மையிலே நான் வந்து கிரந்தாலய கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் 2-3 தடவை கிரந்தாலயக்கு வந்திருக்கிறேன். அப்போ திருவள்ளூர்லேயும் அந்த பெருமாள் ஆலயத்துக்கு வந்திருந்தேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு இங்கே ஒரு ராகவேந்திர மடம் இருக்குன்னு தெரியாது. ஆனால் சமீபத்தில் தான் நம்ம வந்து கேள்விப்பட்டோம், அங்கே ஒரு திருவள்ளூரில் ஒரு ராகவேந்திர மடம் இருக்குன்னு. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், சரி அடுத்த தடவை இந்த பக்கம் வரும்பொழுது இங்கே வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு யாத்திரையில் வந்து இது வந்து 91வது பிருந்தாவனமாக இது அமைஞ்சிருக்கிறது. எங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம். அந்த வகையில் நாம் இப்போ அங்கே வந்திருக்கிறது திருவள்ளூரில் இருக்கக்கூடிய ராகவேந்திர பிருந்தாவன ஸ்தலத்தில். இந்த மாமா பேர் வந்து ராகவேந்திரன். அவர் தான் இங்கே வந்து பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணுறாரு. மத்வ சம்பிரதாயப்படி ஆச்சாரத்தோடு எல்லாம் பண்ணுறாரு. அது நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியில்லை. அப்படிப்பட்ட அந்த பிருந்தாவனத்தில் வந்து சும்மா ஏதோ பூஜகராட்டு இவர் வரல. இவர் வந்து பெரிய கம்பெனியில் வேலை பார்த்தார். எல்என்டியில் கம்பெனியில் வேலை பார்த்தாரு. இன்ஜினியராக இருந்தார். விஆர்எஸ் கொடுக்கறது வேற, ரிட்டையர்மெண்ட் ஆகிறது வேற, அதுக்கு பிறகு சேவை வர்றது வேற. ஆனால் இவர் ராகவேந்திரருக்கு செய்யணும்னே சொல்லியே வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறாரு. அடிக்கடி அம்மன் சார் சொல்லுவார், அம்மன் சாருக்கு வந்து அவர் படித்து முடிச்ச உடனே அவருக்கு கவர்மெண்ட்டில் வேலை கிடச்சிட்டு, ஆனால் ராகவேந்திரருடைய வழியில் வரணுங்கிறதுக்காகவே அந்த வேலையை விட்டேன் அப்படிம்பாரு. அதே மாதிரி இங்கே பார்த்தோன்னா ராகவேந்திர மாமா ஆச்சாரம் அதே மாதிரி ஒரு நல்ல வேலையை விட்டுட்டு ராகவேந்திரரே கதி வந்திருக்கிறாருன்னா அவருடைய பக்திக்கு முன்னாடி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த பக்திக்கு தான் செவி சாய்த்தாரோ என்ன தெரியல. அவங்களுடைய மகள் இப்போ சமீபத்தில் வந்து +2ல் வந்து மாநில அளவிலே முதல் மார்க் வாங்கியிருக்கிறாங்க. கண்டிப்பாக ராகவேந்திரரை ஆத்மமாக நம்பி ஏதாவது செய்தானா கண்டிப்பாக பன்மடங்கு திருப்பி தருவார். இது எல்லா இடத்துலையும் நம்ம உணர்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த திருவள்ளூர் பிருந்தாவனம் வந்திருக்கிறோம். மாமா ராகவேந்திர மாமாட்டையும் நம்ம கேட்போம், இந்த பிருந்தாவனத்தை பற்றி, எப்போ பிரதிஷ்டையாச்சு, இங்கே இங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குது, இந்த பக்கத்தில் உள்ள பெருமாள் ஆலயத்தை பற்றி எல்லாம் அவங்கள்ட்டே கேட்போம். வாருங்கள். மாமா வணக்கம். நாங்கள் வந்து குமரி மந்த்ராலய நாகர்கோயிலேருந்து வாரோம். இந்த ஆலயத்தை பற்றி, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் எல்லாம் பற்றி நீங்கள் பக்தாளுக்கு சொல்லணும்.
இதை வந்து வீக்ஷாரண்ய க்ஷேத்திரம் சொல்லுவாங்க. தமிழில் வந்து திரு எவ்வுள்ளூர் சொல்லுவாங்க. ஏன்னா பரமாத்மா வந்து இந்த இடத்துல வந்து வைத்திய வீரராகவனாக அவதரிச்சிருக்காரு. அதுவும் தை மாதம் அமாவாசை அன்னைக்கு அவதரித்த நாள் இது. இன்றைக்கி அமாவாசை ரொம்ப விசேஷமான நாள் இன்றைக்கி. பரமாத்மா வந்து இந்த இடத்துல வந்து வயசானவ ஒரு விருத்த பிராமணா வந்துட்டு இந்த இடத்துல வந்து ஒரு தபஸ்வி இருந்தார், சாலிஹோத்திர மகரிஷின்னு சொல்லிட்டு. அவர் அனுகிரகம் பண்ணுறதுக்காகவே பரமாத்மா இந்த இடத்துல வந்து அவதரிச்சிருக்கார். இந்த இடத்துல என் அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு எனக்கு வந்து ஆகாரம் கொடுங்க, பசிக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அந்த ரிஷியும் கூட என்ன பூஜை பண்ணி நைவேத்தியம் வச்சுருந்தாரோ அது சமர்ப்பணம் பண்ணிருக்காரு. பரமா சாப்பிட்டுட்டார். அப்புறம் வந்து நான் வந்து உறங்குறதுக்கு இடம் வேணும், தங்குறதுக்கு இடம் வேணும்னு சொல்லி கேட்கும்போது இடம் காமிச்சிருக்காரு. அப்போ உள்ளே போன அந்த பரமாத்மா வந்து கண் மறைவாயிட்டார். அவரும் பார்த்தா தெரியுது, வந்தது சாதாரண பிராமணன் கிடையாது, சாட்சாத் பெருமாளே வந்து இப்படி வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. அப்போது அந்த சாலிகிரகோத்திர மகர்ஷிக்கு வந்து பரமாத்மா வந்து எல்லாம் அனுகிரகம் பண்ணிருக்காரு. யார் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து விசேஷமாக சேவை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து எல்லா வியாதியும் நான் பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருக்காரு. அதனால் பரமாத்மா இந்த இடத்துல வந்து வைத்திய வீரராகவ சுவாமின்னு சொல்லிட்டு அழைக்கப்படார். இங்கே இருக்க சரோவரம், இந்த குளத்துக்கு பேர் வந்து ஹிருத்தாபநாசினி சரோவரம்னு சொல்லிட்டு பேர். அந்த குளத்தை வந்து பார்த்த மாத்திரத்திலேயே வந்து நம்ம ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா தாப்பங்களும் கூட, நம்ம என்னென்னலாம் நினச்சி கஷ்டப்படுறோம் அது எல்லாமும் கூட பரிகாரம் ஆகும்னு சொல்லிட்டு மார்க்கண்டேய புராணத்தில் வந்து இந்த குளத்துடைய மகிமையை சொல்லியிருக்காங்க. இப்பேற்பட்ட குளக்கரையில் வந்து ராகவேந்திர சுவாமி வந்திருக்காரு இன்னைக்கு. இது வந்து இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு அனுமார் கோயில். கிட்டத்தட்ட 225 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில். எங்கள் முன்னோர்கள் கட்டின கோயில் இது. 2001 தான் இந்த கோயிலை வந்து புதுப்பிச்சு ராயரை பிரதிஷ்டை பண்ணோம். அதுக்கு முன்னாடி ராயர் கிடையாது இந்த இடத்துல. 2001 வந்து பெஜாவர், உடுப்பி பெஜாவர் மட் சுவாமி தான் வந்து இதை பிரதிஷ்டை பண்ணார். அப்போது ராகவேந்திர சுவாமி பிரதிஷ்டை ஆகிட்டு இந்த இடத்துல விசேஷமாக உட்காந்துருக்காரு, தவம் பண்ணிட்டுருக்காருன்னு சொல்லணும். இந்த குளக்கரையில், எந்த குளக்கரையில் வந்து சாலிகோத்திர மகரிஷி தவம் பண்ணி பெருமாள் அனுகிரகத்தை சம்பாதிச்சாரோ அதே குளக்கரையில் ராகவேந்திர சுவாமியும் உட்காந்து அனுகிரகம் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்காரு. அவரும் விசேஷ தபஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நிறைய பேர் மடத்துக்கு வராங்க. நிறைய அவங்க பிரார்த்தனை எல்லாம் கூட ஈடேறுது, சந்தேகமே இல்லை. அதுவும் இப்போ நீங்கள் ராகவேஸ்வர ஸ்தோத்திரம் சொன்னீங்க. அந்த ராகவேஸ்வர ஸ்தோத்திரம் சொல்லி பல பேருக்கு இந்த இடத்துல நடந்திருக்கு. இந்த இடத்துல அது பிரத்யட்சமாக அது உணர்த்துறாரு. அது இதில் சொல்லப்பட்ட எல்லா பலன்களும் கூட சத்தியம் சத்தியம் சொல்லிட்டு ராகவேஸ்வரர் உணர்த்தின்னு இருக்காரு. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், ஒரு சின்ன கதையை சொல்லாமல் ஒரு நடந்த ஒரு மகிமை. இங்கே வந்து ஒருத்தர் வராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேர் கவாஸ்கர்னு சொல்லிட்டு பேர். அவங்க அப்பாவுக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நல்லா இருந்த மனுஷனுக்கு திடீர்னு மூச்சு இரைச்சல், என்னன்னு தெரியல. பார்த்தா ரொம்ப இங்கே ஜிஹெச் கட்சியும் போயிருக்காங்க. ரொம்ப சீரியஸாக இருக்கார், ரொம்ப சீரியஸாக இருக்கார். வந்து ரொம்ப பல்ஸ் ரொம்ப கம்மியாயின்னு இருக்கு, என்னப்பா அவள்தான் ஒரு கடைசி கட்டம் மாதிரி அவர் வந்து சொல்லிட்டாங்க. அந்த மனுஷன் வந்து இந்த கவாஸ்கர் சொன்னாலேயே அவர் வந்து ரொம்ப வயசானவங்க, 30 வயசு தான் இருக்கும். அவர் ராகவேந்திர சுவாமி வந்து அந்த அளவுக்கு பக்தியோடு இந்த இடத்துல பிரதட்சணம் பண்ணக்கூடிய ஒரு വ്യக்தின்னு வச்சுக்கோங்க. அப்போது அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தனியாக உட்காந்துருக்காரு, என்ன பண்ணுறது ஒரு குழம்பிட்டார். அப்பாவை எப்படியோ காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தெரியுது, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ என்ன பண்ணாருன்னா, அவருக்கு தெரிஞ்சது வந்து ராகவேந்திர சுவாமி மட்டும், வேறு எதுவுமே தெரியாது அவருக்கு. அப்போ என்ன பண்ண, மொபைலில் வந்து இந்த ராகவேந்திர ஸ்தோத்திரத்தை ஸ்ரீ பூர்ண சொன்னீங்க இல்லையா, அதை வந்து போட்டுட்டு அப்போ என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணுங்க, உங்கள் அப்பா உடனடியாக நீங்கள் வந்து சென்னைக்கு அழைச்சின்னு போய் ஆகணும், ட்ரீட்மெண்ட் பண்ண தான் வந்து பிழைப்பாரு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு பல்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, 70க்கு வந்துடுதான், 70க்கு வந்து ரொம்ப ரிஸ்க்காக போயின்னு இருக்காரு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, அப்போ டாக்டர் என்ன பண்ண ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறது சொல்லிட்டு அதுக்கு ஆயத்தம் பண்ணிட்டு இருக்கார், ரெடி பண்ணிட்டு இருக்கார். அந்த கேப்பில் இவர் என்ன பண்ணார், ரொம்ப கண் கலங்கி என்ன பண்ணாருன்னா, ராயரை ஒன்று நம்பியிருக்கேன் நான் சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, இந்த ஸ்தோத்திரத்தை வந்து மொபைலில் ஓடி விட்டுட்டு அப்பா காது கிட்ட வச்சு வச்சுட்டாராம். வச்சுட்டுன்னா சின்ன கொண்டு கழிச்சு ராகவி அந்த டாக்டர் வந்துட்டு திரும்பியும் அந்த டெஸ்ட் பண்ணுறாங்க. அவருக்கு குழம்பிடுச்சா, மண்டை குழம்பிடுச்சா. அவருக்கு 70க்கு கம்மியான அந்த பல்ஸ் திடீர்னு 83 ஆகிடுது. திடீர்னு திரும்பி 90க்கு 96 மாதிரி ரைஸ் ஆகிடுது. ஒன்றுமே புரியல. அப்படியே பைத்தியம் பிடிச்ச அந்த டாக்டருக்கு பைத்தியம் பிடிச்சவர் எப்படி நடந்தது தெரியலன்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை. மகிமை, ராகவேஸ்வர ஸ்தோத்திர மகிமை தான் அது. அந்த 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 நபர் வந்து அந்த அளவுக்கு ராகவேந்திர சுவாமி வந்து நம்பக்கூடியவர், இந்த ஸ்தோத்திரம் நம்பக்கூடியவர். அந்த ஸ்தோத்திரத்தை மகிமையால் அவருக்கு அது நடந்ததுக்கு. அது மாதிரி இன்றைக்கி அவங்க அப்பா வந்து திரும்பி மெட்ராஸ் கழிச்சு போனாங்க. ஒன்றுமே இல்லை, எந்த பெரியதாக ட்ரீட் பண்ண ஒன்றுமே பண்ணல. சாதாரணமாக அதுக்கு என்ன என்ன பண்ணுமோ சிம்பிளாக பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப சுகமாக இருக்கார், எந்த பிரச்சனையும் இல்லை அவருக்கு. அந்த ராகவேஸ்வர ஸ்தோத்திர மகிமை. அது மாதிரி நீங்களும் கூட இவ்வளோ ஸ்ரத்தையாக 91 ஒரு வாட் சொல்லிட்டு இருக்க சொல்கிறீங்க. ரொம்ப விசேஷமான இந்த ஸ்தோத்திரம் இது. அது இந்த கஷேத்திரத்தில் சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வீரராகவ சுவாமி ராமர் ஆக்சுவலாக அவரே வந்து உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கார். ராகவேந்திர சுவாமி வந்து விசேஷமாக அனுகிரகம் பண்ணுறார். இந்த ஸ்தோத்திரத்தை யார் பக்தி பூர்வத்தோடு சொல்கிறாங்களோ விசேஷ அனுகிரகம், டவுட்டே கிடையாது. அதில் உங்களை அனுகிரகம் பண்ணிட்டு ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாமா வந்து நிறைய கதைகள் சொன்னால் கூட மகிமை கதைகள் எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி இருக்கிறது. கிட்டத்தட்ட 91 பிருந்தாவனம் வந்தால் கூட நேரா அந்த பெருமாள் ஆலயத்துக்கு எதிராக உட்கார்ந்து இந்த ராகவேந்திரருக்கு முன்னாடி இந்த குரு ஸ்தோத்திரத்தை சொல்லும் பொழுது உண்மையிலே ரொம்ப மெய்சில் இருக்கிறது. ஏன்னா பெருமாள் வந்து நேரடியாக அங்கே வந்தவர். எல்லாமே சொல்லும் பொழுது ராயர் அங்கே உட்காந்துருக்கிறாரு. அந்த குளத்துக்கு அந்த பக்கம் பெருமாள், இந்த பக்கம் ராகவேந்திரர். இது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைய இடத்துல இருக்கிறோம், ஆனால் நாங்கள் பார்த்த இடத்துல நாங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஸ்தலத்துக்கு உலகத்தில் பக்தர்கள் எங்கிருந்தாலும் வர வேண்டும். ஒரு முறையாவது வாருங்கள், ராகவேந்திரரை வணங்குங்கள். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களிடம் சந்திக்கிறேன். குமரி மந்த்ராலய மணிகண்டன், தற்போது திருவள்ளுவர் ஸ்ரீ ராகவேந்திர மிருத்திகா பிருந்தாவனத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.
पूर्णबोध गुरुतीर्थवयोत्तिवारा कामारिमाक्षविषमाक्षरसन्धि पूर्वोत्तराङ्गतरङ्गसंसाः देवारिसेवितपराङ्घ्रिवयोजलग्नः जीवेशवेदगुणभूति जगत्सु सत्त्व नीचोचभावमुखनग्रगणै समेधा दुर्वाक्यजापतिगिरे गुरुराघवेन्द्र वाग्देवता सहितमं विमलीकरोति श्रीराघवेन्द्र सकलप्रदाता स्वभावगञ्जद्वयभक्तिमद्वयक अगात्रिसंवेदन सृष्टिवज्रक क्षमासुनेत्रो पद्मासदाय श्रीराघवेन्द्रो हरिपादकञ्ज निषेवणानन्द समस्त सम्पत्।